Om Namah Shivaya.
Dear viewer, please subscribe to my channel, press the bell icon to get notifications on my videos. Please like, share my videos and comment.
திருவாசகம் நீத்தல் விண்ணப்பம் பாடல் முப்பத்தொன்று.
சச்சையனே, மிக்க தண் புனல், விண், கால், நிலம், நெருப்பு, ஆம். விச்சையனே, விட்டிடுதி கண்டாய்? வெளியாய், கரியாய். பச்சையனே, செய்ய மேனியனே, உண் பட அரவக் கச்சையனே கடந்தாய் தடம் தாழ அடல் கரியே.
பொழிப்புரை. இளமையுடைய தலைவனே! மிக்க குளிர்ச்சியுள்ள நீரும், ஆகாயமும், காற்றும், நிலமும், தீயுமாக நிற்கின்ற வித்தை உடையவனே! வெண்மை நிறமுடையவனே! கருமை நிற முடையவனே! பசுமை நிறமுடையவனே! செம்மேனியுடையவனே! அழகிய படத்தையுடைய பாம்பாகிய அரைக் கச்சினை அணிந்தவனே! பெரிய அடிகளை உடைய வலி அமைந்த யானையை வென்றவனே! என்னை விட்டு விடுவாயோ?
Meaning, O the True One, you take the various forms as water, sky, air, earth, and fire. You transform into the various colors, such as white, black and green. You wear the hooded serpent on your waist, the one who defeated the large-legged elephant. Would you give up on me?